அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறது சித்திரை மாதத்தோட பலன்கள். ஏப்ரல் பதினாலு முதல் மே பதினாலு வரை நம்ம கிரகங்கள் என்ன சொல்லுது ஒரு ஒரு ராசிக்கும் அப்படின்னு பார்த்துருவோம். இப்போ இந்த காலச்சக்கரத்தில் guru இன்னும் ரிஷப ராசியிலே இருக்கார். guru நம்ம ரிஷபத்தில் காமிக்கிறோம். மே பதினைந்து முதல் இருபது தேதியில் தான் guru peyarchi நடக்க போகுது. ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு அவர் போக போகிறாரு. இப்போது ரிஷபத்தில் தான் இருக்கார். rahu ketu peyarchi இன்னும் நடக்கலை. ketu வந்து கன்னி ராசிலையும் rahu மீனத்துலேயும் இன்னும் இருக்காங்க. அதே மே பதினைந்து பதினேழு தேதிகளில் ketu சிம்மத்துக்கும் rahu கும்பத்துக்கும் வந்துடுவாங்க. இப்போதைக்கு கடைசி ஒரு மாதம் சித்திரை மாதத்தில் rahu ketu இன்னும் மீனம் கன்னியிலேயே இருக்காங்க. சனி சனீஸ்வர பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு peyarchi ஆயிட்டார். சனி பெயர்ச்சியை பற்றி நம்ம நிறைய பார்த்துட்டோம். சனி peyarchi ஒரு ஒரு ராசிக்கும் என்ன சொல்லுதுன்றதும் நான் தனியாக காணொலி போட்டிருக்கேன். guru rahu ketu peyarchi வரவிருக்கும் guru rahu ketu பெயர்ச்சியோடு சேர்த்து நடந்த சனி peyarchi என்ன செய்யும்னு தனியாக காணொலி இருக்குது. ஒரு ஒரு ராசிக்கும் சேனலில் இருக்கிற வீடியோஸ் பாருங்கள். சனி peyarchi ஆயிடுச்சு, கும்பத்தை விட்டு மீனத்துக்கு போயாச்சு. சித்திரை மாதம் அடுத்த ஒரு மாதம் சனி இங்கே தான் இருக்கிறார். இதெல்லாம் வந்து அடுத்த ஒரு மாதம் எந்தெந்த கிரகம் எங்கே இருக்குன்றத பார்க்குறோம். அந்த வரிசையில் chevvai ரொம்ப நாளாக கடகத்தில் நீசத்திலே இருக்கார். இன்னும் ஒரு மாத காலம் அவர் அங்கே தான் இருக்க போகிறார். அவரையும் நம்ம கடகத்தில் வச்சுருக்கோம். sukran budhan இவங்க ரெண்டு பேரில் sukran மீனத்திலே இருக்கார். இன்னும் ஒரு மாத காலம் அங்கே தான் இருக்கார். budhan ஒரு இருபது நாள், அதாவது ஏப்ரல் பதினாலிருந்து மே ஆறு ஏழு தேதி வரைக்கும் அங்கே தான் இருக்கார். கடைசி ஒரு வாரம், அந்த ஏப்ரல் பதினாலுலேருந்து மே பதினாலு அந்த ஒரு மாதம் சித்திரை மாதத்தில் மே ஏழு தேதிக்கு அப்புறம் ஒரு ஏழு நாள் மேஷத்துக்கு போய் இருப்பார். அது வரைக்கும் அவர் மீனத்திலே இருக்கார். பெரும்பாலான நேரம் மீனத்தில் இருக்கிறதுனால நம்ம மீனத்திலே வச்சு பலன் புரிஞ்சிக்க பார்ப்போம். அதில் பெரிய டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு இருக்காது. இப்போ முக்கியமான விஷயம் chandran suriyan. chandran ரெண்டரை நாளைக்கு ஒரு தடவை ஒரு ஒரு ராசியாக மாற போகிறார் இல்லையா? மேஷ ராசியிலேருந்து ஆரம்பித்தோன்னா ரெண்டு நாள் கழித்து ரிஷபம், அடுத்த ரெண்டு நாள் கழித்து மிதுனம், கடகம், சிம்மம்னு ரெண்டு ரெண்டரை நாட்கள் ஒரு சுத்து வரத்துக்கு ஒரு ஒரு ராசிக்கும் ரெண்டு ரெண்டு நாட்கள் அவர் செலவழிக்க போகிறார். நம்ம நாள் கணக்கில் நம்ம வந்து பலன்கள் பார்த்துட்டு இருந்தோம்னா அது பெரும்பாலான நேரத்தில் உங்களுக்கு உதவாது, அது தேவையும் படாது. இப்போது ஒரு உதாரணத்துக்கு ரிஷப ராசிக்கு பார்க்குறோம். chandran வந்து ரிஷபத்துலேருந்து அஷ்டமத்தில் தனுசுல அவர் சஞ்சரிக்கிற நாள் தான் சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். அந்த ரெண்டரை நாள் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுன்றது உண்மைதான். ஆனால் அந்த ரெண்டரை நாள் சந்திர நாளில் மட்டும்தான் அந்த பலன் இருக்குமே தவிர இந்த கிரகங்கள்னால அந்த பலன்கள் புதுசாக உருவாகுதானா கிடையாது.
இந்த பலன்கள் அப்படியே தான் இருக்க போகுது இந்த மாதம் ஃபுல்லாக. ஒரு மாத காலத்துக்கு ரெண்டு ரெண்டு நாட்கள் chandran மாற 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 நல்ல பலன் கெட்ட பலன் chandran னால் மட்டும் மேலே கீழே ஏறி இறங்கும். அதனால் நம்ம இதை நாள் கணக்கில் பார்க்க வேண்டான்ற காரணத்துக்காக chandran நம்ம உள்ளே கொண்டு வரல. ரொம்ப முக்கியமானது suriyan. இப்போ என்ன மாதத்தை பற்றி பார்க்குறோம்? சித்திரை மாதத்தை பற்றி பார்க்குறோம். சித்திரை மாதம் suriyan ஏப்ரல் பதினாலு நம்ம வருஷ பிறப்பு, தமிழ் வருட பிறப்பு நம்ம கொண்டாடுறதுக்கு காரணமே suriyan சித்திரை மாதம் மீனத்திலிருந்து மேஷத்துக்கு மாறி அமர்றாரு. இந்த மேஷ வீட்டில் தான் suriyan உச்சம் பெறுறாரு. இதுதான் நம்மளுடைய முதல் மாதம். மேஷ வீட்டில் தான் suriyan உச்சம் பெறுறாரு. இதுதான் நம்மளுடைய முதல் மாதம். சித்திரையில் ஆரம்பித்து அடுத்த பன்னெண்டு மாதமும் ஒரு ஒரு மாதமும் suriyan ஒரு ஒரு வீடு மாறிக்கிட்டே வரப்போகிறார். அதன் அடிப்படையில் மீனராசி நேயர்களுக்கு இந்த சித்திரை மாத பலன் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்த்துருவோம். மீனராசி பொறுத்தவரை மாத பலன்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி அடிக்கோடிட்டு நம்ம காட்ட வேண்டிய விஷயம் என்னென்னா, ஏழரை சனியோடைய பீக்கில் இருக்காங்க அவங்க. முதல் ரெண்டரை வருஷம் முடிஞ்சு சனி இங்கே இருந்தார். இப்போ சனி peyarchi யாகி ராசி மீன ராசியிலே போய் இருக்கார். இப்போ மிடில் ரெண்டரை வருஷம் இதோடைய தாக்கம் அதிகமாக இருக்கிற இந்த நேரத்தில் மாத பலன்களை நம்ம பார்க்கணுமான்ற ஒரு கேள்வி ஒரு பக்கம் இருக்குது. இருந்தாலும் குறிப்பிட்டு சூரியனுடைய peyarchi யை வச்சு நம்ம என்ன நடக்கும்னு ஒரு துல்லியமாக சொல்லுவோம். ராசி மீன ராசியில் ஏற்கனவே rahu ரொம்ப நாளாக இருந்து வீண் ஆசைகள், தேவையில்லாத வந்து குழப்பங்கள் இதெல்லாம் கொடுத்துட்ருக்காரு. ஏழாம் இடத்துல ketu வும் சாதகம் இல்லாமல் சந்திக்கிற மனிதர்கள் மூலமாக பிரச்சனை, ஃப்ரஸ்ட்ரேஷன் இதெல்லாம் இருக்குது. இப்போ பத்தாத வரைக்கும் சனி வந்து ஏழரை சனி வீரியம் அதிகமாகி ராசிலே வந்து இருக்கார். rahu சனி ketu அடுத்த ஒரு மாத காலம் சாதகம் இல்லை. சனி சாதகமே இல்லை. rahu ketu peyarchi சித்திரை மாதம் முடிஞ்ச உடனே நடக்க போகுது. அப்படி நடக்கும் போது ketu வந்து ராசிக்கு ஆறாம் இடத்துல வந்துடுவார். rahu வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு போயிடுவார். ketu வந்து சாதகமாக ஆகுறார். இது வந்து ஆனால் ஒரு மாதம் கழிச்சு, இப்போதைக்கு அது இல்லை. அப்போ க அடுத்த ஒரு மாத காலம் rahu சனி ketu சாதகம் இல்லை. guru மூணாம் இடத்துல இருக்கார், ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கார் மீனத்துல இருந்து, அதுவும் சாதகம் இல்லை. வரப்போகிற guru பயிற்சியும் பெருசாக சாதகம் இல்லை. இப்போ குருவும் நம்ம ரூல் அவுட் பண்ணிக்கிறோம். மீன ராசிக்கு பாக்கியாதிபதி விருச்சிகத்துடைய அதிபதி chevvai ஐந்தாம் இடத்துல இருந்தாலும் நீசம் பெற்று இருக்காரு. பெரிய லக்கு இல்லை உங்களை காப்பாற்றுறதுக்கு. அதுவும் வந்து ஒரு தவிப்போடு இருக்குது. பாக்கியாதிபதி வந்து தன் பலனை பெருசாக உங்களுக்கு கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கார்.
மீனத்துக்கு ஆகவே ஆகாத ரிஷப துலாம் ராசியோடைய அதிபதி sukran மீனத்திலே வந்து உச்சம் பெறார். அப்போ தேவையில்லாத வம்பு, தேவையில்லாத வழக்கு, ஒரு புது முயற்சி ஸ்தானம், இளைய சகோதரி சகோதர ஸ்தானம் உச்சம் பெறுது ராசியில அப்படின்ற வகையில மட்டும் அது நல்லதே தவிர துலாமுடைய எஃபெக்டை ராசியில் எடுத்துகிட்டு வந்து போடும்போது அந்த சுக்கிரனும் வந்து பெரிதளவில் சாதகமாக இல்லை. புதனும் நீசம் பெற்ற புதன், ஆனால் திக்பலம் இருக்கும், ராசிக்கு ஒரு திக்பலம் இருக்கும். ஆனாலும் மீனராசிக்கு பாதக ஆதிபத்தியத்தையும் புதன் பெறாரு. எதுவுமே வந்து பெரிய சாதகமாக இல்லை மீனத்துக்கு. இதான் உண்மை, கசப்பான உண்மை. இதில் suriyan பொதுவாகவே மீனத்துக்கு ஆறாம் ஆதிபத்தியம் கொண்ட suriyan தன் எதிரிகளை, தன் நோய் நொடி, வம்பு வழக்கு, கடன் இதை குறிக்கிற suriyan எப்பவுமே மறைஞ்சிருக்கும் போது நல்லது. ஆனால் இப்போ சித்திரை மாசத்துல ஏற்கனவே ஒரு மாதம் லக்னத்திலிருந்து உங்களுடைய ஈகோ எல்லாத்தையும் பூஸ்ட் பண்ணி ஏற்கனவே இருந்த சனியோட சோதனைகள் இதெல்லாம் கொஞ்சம் இன்னும் முரணுக்கு முரணாக ஆக்குன suriyan அங்கேருந்து விலகுறாருன்றது ஒரு ஆறுதல்னாலும், மேஷ ராசியில உச்சம் பெறும் போது உங்களுடைய ஆறாம் அதிபதி உச்சம் பெறாருன்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, வாக்குஸ்தானம், மீனத்துக்கு வாக்குஸ்தானத்துல suriyan உச்சம் பெறார். ஆனால் அந்த சூரியனுக்கு ஆறாம் ஆதிபத்தியம் இருக்கு. உங்க வாய் சண்டைன்னு வாங்களே, வாய் உங்க வார்த்தையாலேயே வந்து ஒருத்தரை வம்பு இழுக்கிறது, பிரச்சனையை கொண்டு வர்றது, ஒரு விஷயத்தை தப்பாக சொல்லிடுறது. உங்களுக்கு தெரிஞ்சாலுமே அந்த ஞானம் இருந்தாலுமே guru மறைந்து இருக்கா, ராசி அதிபதி guru மூணாம் இடத்துல மறைஞ்சு இருக்கனால உங்களுக்கு அந்த ஞானம் இருந்தாலும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் ஏதோ ஒரு மறதியிலையோ ஏதோ ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கிட்டோ ஆமான்னு சொல்கிறதுக்கு பதில் இல்லைன்னு சொல்லிடுறது, இல்லை நான் செஞ்சு தந்துடுறேன் அப்படின்னு வந்து ஒரு ப்ராமிஸ் கொடுத்துட்டு வந்துடுறது. ஆனால் செய்ய முடியாத கஷ்டத்தை அனுபவிக்க ஒரு நேரமாக ஆயிடுறது. ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் ஆறாம் அதிபதி அப்படின்னும் போது suriyan வந்து அனல், உஷ்ணம் இது சம்மந்தப்பட்ட ஹெல்த் இஷ்யூஸை கண்டிப்பாக கொண்டு வருவார். அதை இரண்டாம் இடம் வாயிலாக கொண்டு வராருன்னும் போது ஃபுட்டு மூலமாக எனக்கு மாம்பழம் பிடிக்கும், இல்லைன்னா வந்துட்டு உஷ்ணம் சம்மந்தப்பட்ட உணவுகள் வந்து விரும்பி சாப்பிட்டுட்டோ இல்லை அதை பற்றி ஒரு பெரிய புரிதல் இல்லாமல் சாப்பிட்டுட்டு கஷ்டப்படுறது, அது சம்மந்தப்பட்ட உடல் கோளாறுகளை கொண்டு வர்றதுன்ற மாதிரி அந்த சூரியனோட பலன் வந்து இப்படி இருக்கும், இப்படி தான் இருக்கும். அப்போ எதுவுமே பெருசாக சாதகமாக இல்லையா அப்படின்னா சாதகமாக இல்லைன்றதான் உண்மை. சித்திரை மாதம் கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் கடினமாக கடந்து போகணும். ஆனால் போயிட்டீங்க அப்படின்னா நடக்க போகிற ketu peyarchi உங்களுக்கு நிறைய விஷயத்துலேருந்து வந்து கொஞ்சம் சமாளிக்கிற ஒரு சக்தியை கொடுக்கும். மற்றபடி guru பலனும் சனியோட ஏழரை சனி தாக்கமும் கண்டினியூ ஆக போகுது. suriyan ஆனால் அடுத்த மாதம் சித்திரை மாதம் முடிந்ததுக்கப்புறம் peyarchi ஆகிற வீடு மூணாம் வீடு, அது கொஞ்சம் உங்களுக்கு சாதகமாக தான் கண்டிப்பாக இருக்கும். சித்திரை மாதம் பொறுத்த வரைக்கும் கடினமான மாதமாக எடுத்துக்கிட்டு ஒரே ஒரு விஷயத்தை நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள், ஈகோ பேட்டில்ஸ், ஈகோனால் வர சண்டைகள், ஆறாம் ஆதிபத்தியம் ஈகோ விட்டுறணும். ஹீட்டு சம்மந்தப்பட்ட ஃபுட்டு சாப்பிடாதீங்க. பெரிய அதிகாரிகள், அதிகாரத்தில் இருக்கிறவங்கக்கிட்ட போய் சண்டை, இல்லை வந்து ஒரு கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு ஒரு அதிகாரத்தில் இருக்கிறவங்களோட முறைச்சிக்கிறது, ஒரு பேங்க்கு இல்லைனா வந்து ஃபினான்ஸ் இன்ஸ்டிடியூட்ஸ், இந்த மாதிரி விஷயங்களில் எதுவும் வந்து ஒரு நம்ம ஆதிக்கம் செலுத்தணும்னு எந்த ஒரு முடிவும் எந்த ஒரு டிசிஷனும் எடுக்காமல் இதை கடந்து போயிடுறது நல்லது. இந்த மாதம் வந்து ஆறாம் அதிபதி உச்சம் பெறதுனால உங்களை விட உங்களை எதிரியும் உங்களை உங்களுடைய கடனும் உங்களுடைய உங்களை வீழ்த்துற விஷயங்கள் உச்சத்தில் இருக்குன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் கரெக்டாக அதை போய் சீண்டி அதில் நம்ம எப்படியாவது வெற்றி பெற முடியுமான்னு ட்ரைலாம் பண்ணாமல் ஒதுங்கி இருந்துக்கிறது பெட்டர். ஏழரை சனி நடக்குன்ற நடந்துட்டுருக்குன்றதையும் கவனத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து டாக்டிக்கலாக டாக்டிக்கலாக நீங்கள் இந்த ஒரு ஒரு மாதத்தை வந்து நீங்கள் கடந்து போகிறது பெட்டர். நன்றி.